நமது தமிழ்நாட்டில் இடைநிலை பள்ளி ஆசிரியர்கள் போராட்டம் கடந்த பதினோரு நாட்களாக நடைபெற்று வந்தது. அந்த ஆசிரியர் பெருமக்கள் மிகவும் நேர்த்தியான முறையில் போராடினார்கள். அரையாண்டு பள்ளி விடுமுறையில் எல்லாம் சென்று தலைநகரில் போராடினார்கள். ஆனால் தற்பொழுது சற்று வித்தியாசமாக அந்தந்த மாவட்டத்தின் தலைநகரில் போராட சென்றிருக்கிறார்கள். அரசு இதை கட்டாயம் செவி கொடுத்து இவர்களுடைய பிரச்சனையை தீர்வு செய்ய வேண்டும். ஏனென்று சொன்னால், அரசு பள்ளி மாணவர்கள் விளிம்பு நிலையில் உள்ள குடும்பத்தில் பிறந்த மாணவர்கள்தான் தற்பொழுது அதிகமாக அரசு பள்ளியில் படிக்கிறார்கள். அவர்கள் அரசு பள்ளி ஆசிரியர்களை நம்பித்தான் பள்ளிக்கு செல்கிறார்கள். ஆனால் அரையாண்டு விடுமுறை முடிந்து இன்னும் ஆசிரியர் பெருமக்கள் போராட்ட களத்தில் இருப்பது அரசுக்கு வேணா உதாசீனமாக இருக்கலாம். ஆனால் ஏழை மாணவர்களின் எதிர்காலத்திற்கு இது மிகப்பெரிய கேள்விக்குறி. ஏற்கனவே கொரோனா தொற்று காலகட்டத்தில் இரண்டு முதல் மூன்று ஆண்டுகளுக்கு பள்ளி நடைபெறவில்லை. அன்றைய காலகட்டங்களில் மாணவர்கள் கல்வித்திறன் மிகவும் பாதிக்கப்பட்டது. குறிப்பாக அரசு பள்ளி மாணவர்களின் எதிர்காலம் த அந்த கொரோனா காலகட்டத்தில் மிகவும் கீழ்நிலையில் இருந்தது. தற்பொழுதுதான் அந்த கொரோனா நிலையில் கொரோனா காலத்தில் பாதிக்கப்பட்ட கல்வியிலிருந்து சற்று சற்று படிப்படியாக முன்னேறி வருகிறார்கள். இதை ஒவ்வொரு நாளும் அரசு அலட்சியப்படுத்தி ஆசிரியர்களின் போராட்டத்தை தொடர்வதற்கு வழிவகை செய்யாமல் அவர்களுடைய கோரிக்கை நியாயமானது என்று நீதிமன்றத்தில் அவர்கள் தீர்ப்பு நகலை பெற்றுள்ளார்கள். தங்களுடைய கொள்கை முடிவு என்று ஒரு ஒரு வார்த்தையில் நீங்கள் எடுத்துக்கொள்ளாமல் தமிழகத்தில் உள்ள அனைத்து பள்ளி மாணவர்களின் எதிர்காலனை எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு ஆசிரியர்களின் கோரிக்கையை நிறைவேற்ற அரசு ஏற்கனவே மூன்று நபர் குழு அமைத்தது. இவர்கள் பத்தாண்டுகளாக போராடி கொண்டு வருகிறார்கள். இன்னும் காலம் கடத்தாமல் ஏழை மாணவர்களின் கல்விக்கு உதவும் வகையில் ஆசிரியர்களின் போராட்ட கோரிக்கையை பரிசீலனை செய்து அவர்களுக்கான தீர்வை அரசு வழங்கி மாணவர்களின் எதிர்காலத்திற்கு அரசு சரியான வழிகாட்டுதலை செய்ய வேண்டும் என்பது என்னுடைய தாழ்வான வேண்டுகோள்.